கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஏசாயா புத்தகம் 57வது அதிகாரம் 18வது வசனம். அவர்கள் வழிகளை நான் பார்த்து அவர்களை குணமாக்குவேன், அவர்களை நடத்தி திரும்பவும் அவர்களுக்கும் அவர்களிலே துக்கப்படுகிறவர்களுக்கும் ஆறுதல் அளிப்பேன். எனக்கு அருமையானவர்களே, நம்முடைய ஆண்டவர் நம்மை குணமாக்குகிறவர், நம்மை நடத்துகிறவர், துக்கப்படுகிற நமக்கு ஆறுதல் அளிக்கிறவர். ஆனால் அவர் இவை அனைத்தையும் நம்முடைய வழிகளை கவனித்தே அவர் செய்கிறார். நம்முடைய வழிகள் அவருக்கு பிரியமாய் இருக்கும் பொழுது, நம்முடைய வழிகளை நாம் அவருக்கு ஒப்பு கொடுக்கும் பொழுது, அவர் குணமாக்கி நம்மை நடத்தி துக்கப்படுகிற நமக்கு ஆறுதல் அளிப்பார். இந்த வார்த்தையின் அடிப்படையில ஜெபிப்போம். தகப்பனே, நீர் எங்களுடைய வழிகளை பார்க்கிறவர், நீர் எங்களை குணமாக்குகிறவர், எங்களை நடத்துகிறவர், துக்கப்படுகிற எங்களுக்கு ஆறுதல் அளிக்கிறவர். எங்களுடைய வழிகள் உமக்கு பிரியமாய் இருக்கும்படியாக நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். நீர் எங்களை குணமாக்குவீராக, எங்களை நடத்துவீராக, எங்களுக்கு ஆறுதல் அளிப்பீராக. இப்பொழுதும் இந்த வார்த்தையை ஜெபத்தை கேட்கிற ஒவ்வொருவரையும் நீர் குணமாக்கி நடத்தி துக்கப்படுகிற சூழ்நிலையிலே அவர்களுக்கு ஆறுதல் அளிக்கும்படியாக நான் ஜெபிக்கிறேன். கர்த்தர் அவ்வண்ணமாக செய்தபடியினாலே நன்றி சொல்லுகிறேன். இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்துல ஜெபிக்கிறேன் தகப்பனே. ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you all. கர்த்தர் உங்கள் எல்லோரையும் ஆசீர்வதிப்பார்.